வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசி மக்களின் பலன்கள் மற்றும் அவர்களின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் வியாழனுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சனியின் ஆளுகைக்கு உட்பட்ட கும்பராசியில் பெயர்ச்சியாகி நுழைகிறார். ராகுவின் சஞ்சாரம் பொதுவாக ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் நீடிக்கும். அதுபோல கும்பராசியிலும் பதினெட்டு நாளங்க பதினெட்டு மாதங்கள் அவர் தன் பயணத்தில் நீடிப்பார். சிம்மராசி மக்களின் பலன் சார்ந்து பார்க்கும்போது ராகு பகவான் ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பத்தாம் வீட்டில் ராகு இருப்பது நல்லது என்று கணிக்கப்படுகிறது என்றாலும் அவர் அதிகமான நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். அதற்கு தங்களுடைய புத்திசாலித்தனமும் சாதுரியமும் நேர்மையும் அடுத்து ஒரு வசியம் பண்ணும் தன்மையும் அவசியமாகிறது. ரிஷபராசி மக்கள் தாங்கள் செய்யும் வேலையில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையுடன் சுற்றுச்சூழல் சார்ந்தும் இருக்க வேண்டும். ரிஷபராசி மக்களின் பத்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் குறுக்கு வழிகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்களின் வேலையை செய்யும் போது குறுக்கு வழிகளை பயன்படுத்த நீங்கள் விரும்புவீர்கள். சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய அமைப்பு இருக்கிறது. சிலர் அவசரப்பட்டு இந்த குறுக்கு வழிகளை செயல்படும் போது நீங்கள் தவறுகளை செய்வதற்கான வாய்ப்பையும் அதிகரிக்க சூழல் இருக்கிறது. ஆகவே எதையும் நீங்கள் அவசரமாக வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். எந்த வேலையிலும் சிந்தனையும் சூழலும் வசியமும் அவசியமாகிறது. நீங்கள் உங்கள் வேலையை மற்றவர்களுக்கு ஒப்படைத்து செய்வதை தடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்ய வேண்டும். இந்நிலையில் ரிஷபராசி மக்களின் பணியிடத்தில் சில பிரச்சனைகள் தேவையின்றி உங்களுக்கு எதிர்ப்பாக திரும்பும். இருப்பினும் நீங்கள் நம்பிக்கையுடன் உங்கள் செயல்பாட்டில் இருப்பீர்கள். இதில் ஒரு நன்மை என்னவென்றால் நீங்கள் மேற்கொள்ளும் எந்த வேலையையும் விரைவாகவும் திறமையாகவும் பலன் அறுவடை செய்வதற்கு தகுந்தவாறு செய்து முடிப்பீர்கள். அது உங்களை மேம்பட வைக்கும். நீங்கள் எவ்வளவு வேகமாக வேலை செய்கிறீர்கள் என்று உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். இருந்தாலும் உங்களுடைய சிந்தனை அதற்காக எடுத்துக்கொண்ட நேரம் அவர்களுக்கு தெரியாது. மற்றவர்கள் எந்த பணியை கடினமாக கண்டாலும் அதை நீங்கள் சுலபமாகவும் விரைவாகவும் செய்து முடிவீர்கள். இருப்பினும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் தொடரலாம். உங்கள் உறவுகளுக்குள்ளும் உங்களுடைய துணைக்குள்ளும் கருத்து வேறுபாடு இருப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. முடிந்தவரை குடும்ப குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு குறைந்த நேரத்தை ஒதுக்காமல் முடிந்தவரை அதிகமான நேரத்தை ஒதுக்கி அவருடைய மனதையும் கண்டுகொள்ளுங்கள். இதன் விளைவாக குடும்ப உறுப்பினர்கள் உங்களை பற்றி புகார் சொல்ல மாட்டார்கள். ஆகையால் உங்களின் உடல்நல பிரச்சனைகளை பெற்றோரிடையே கவலை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் ஏற்படும். ஆகவே உங்களுடைய உடல்நலத்தையும் நீங்கள் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் குடியேறும் சூழல் உருவாகும் சிலருக்கு. அது உங்களுடைய தொழில் சார்ந்து இருக்க இடம் விட்டு வேறு இடம் சென்று வாடகை வீட்டில் இருந்து செயல்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதில் நீங்கள் இன்பம் காண்பீர்கள். தங்களின் அலுவலகத்தில் நீங்கள் உங்கள் இதயத்தை விட உங்கள் அன்பான மனதுடன் கடினமாக உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய இந்த ஆண்டு திட்டமும் எதிர்கால பலனும் நீங்கள் அறுவடை செய்து உங்கள் வாழ்வில் உங்கள் குடும்பத்தையும் நீங்களையும் உயர்த்த முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை காளி மாதாவையும் துர்க்கையும் வணங்கி மஞ்சளை திலகமாகிட்டு வெளியில் செல்வது அவசியமாக இருக்கிறது. பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை இந்த ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசியில் கேதுவும் கும்பராசியில் ராகுவும் நுழைகிறார்கள். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அங்கேயே இருப்பார். ராகுவால் ஏற்படும் பிரச்சனைகள் யாவும் சற்று கவனமின்மையால் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. ராகுவின் பலவீனத்தால் ஒருவன் ஆசையினால் அல்லது அவருடைய செயல்பாட்டினால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி செயல்பட வைப்பார் அவர். ஜாதகர் பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்பட தூண்டுவார். இது தேவையற்றது. ரத்தம் சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை, காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை ராகு பகவான் செயல்படுத்துவார். இது காரணமானது அதிகமான ஆசையும் அவசரமான செயல்பாடுகளும் தான். சிந்தனையும் செயல்திறனும் கொண்டு செயல்பட்டால் மேற்கண்ட நோய்களிலிருந்து நீங்கள் தாராளமாக வெளிவந்து நலமாக வாழலாம். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய அபராணி ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.